பசங்க வீட்லயே இருந்து போர் அடிக்குது போர் அடிக்குதுன்னாங்க. சரி வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு இடம் இருக்கே, நம்ம அங்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே வண்டி கட்டிட்டு கிளம்பியாச்சு. அங்கே போகிறதுக்குள்ளேயே அவ்வளோ கூட்டம். நம்ம எவ்வளோதான் அறக்க பறக்க போனாலும் நமக்கு முன்னாடி ஒரு குரூப் கண்டிப்பாக அங்கே இருக்கும். சரி இவ்வளோ கூட்டமாக இருக்கே, எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உள்ளே போய் கேட்டால் 2 மணி நேரத்துக்கிட்ட ஆகுன்ட்டாங்க. ஐயோ 2 மணி நேரம் நின்று போகிறதுக்கு இது ஒர்த்தானா? என் பசங்க நின்று போயே ஆகணும்னு ஒரே இடம். 1.5 மணி நேரத்தில் ஒரு வழியாக ரைடில் ஏறுங்கன்னு சொல்லிட்டாங்க. என் பெரிய பையன் ஹைட்டு கரெக்டாக இருந்ததுனால அவன் தனியாக வரலான்னு ஒரே சந்தோஷம். நமக்கு தான் அல்லு கலண்டுருச்சு வண்டியில் உட்காந்தோன்னே தடப்பட்ட தடப்பட்டன்னு அந்த மவுண்டெயினில் போகிறதுக்குள்ள எப்பா முருகா பத்திரமா போய் என்னை இறக்கி விட்டுருடான்னு வேண்டாத தெய்வம் கிடையாது. அப்பாடா ஒரு வழியா இறங்கிட்டோம்னா என் பசங்க பக்கத்துலேயே ரிவர் டியூபிங் இருக்கு, அங்கேயும் போலான்ட்டாங்க. அடிக்கிற வெயில்ல பசி எல்லாம் வயித்த கீழ ஆரம்பிச்சிருச்சு. முதல்ல சாப்பாடு முக்கியம்னு சொல்லி வீட்லேருந்து எடுத்துட்டு போன பிரியாணியை கட்டு கட்டுன்னு கட்டியாச்சு. சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் கண்ணுல ஒரு வெளிச்சமே எனக்கு வந்தது. அப்பாடா இப்போ நான் ரெடிடா, எங்கடா வரணும்னு என் பசங்க கிட்ட கேட்க, வாங்கம்மா அந்த டியூப் எல்லாம் எடுத்துட்டு நடைய கட்டுங்கன்னு தண்ணிக்குள்ள விட்டாங்க. இதுவா ஒரு சைடு நம்ம இழுத்தா ஒரு சைடு நம்மள போய் முட்டி தள்ளி கீழே விட்டுரும் போல. நமக்கு நீச்சல் வர தெரியாதா, அதனால எக்ஸ்ட்ரா ஜாக்கிரதையா தான் இருக்கணும்னு சொல்லி தள்ளு தள்ளுன்னு ஒரு வழியா வந்து சேர்ந்தாச்சு.